சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சக்தியின் மகனே சண்முகநாதா சரணம். சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சக்தியின் மகனே சண்முகநாதா சரணம். சித்திரை நிலவே தத்துவ பொருளே செண்பகமலரே சரணம். செந்திலையாளும் சுந்தர வடிவே சேவடி தொழுதோம் சரணம். முத்திரை பவுனை வித்தக அறிவே முத்தமிழ் அமுதே சரணம். மூவிரு முகமே பூவிதழ் மணமே முடிமணி தொழுதோம் சரணம். சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சக்தியின் மகனே சண்முகநாதா சரணம். செங்கனி சுவையே திங்களின் ஒளியே சிரித்திடும் எழிலே சரணம். சிந்தனை கடலே சந்தன குடமே சீரடி தொழுதோம் சரணம். பங்குனி கதிர குங்குமச் சிமிழ பார்வதி மகனே சரணம். பழனியம்பதியின் அழகிய மதிய பணிவுடன் தொழுதோம் சரணம். சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சக்தியின் மகனே சண்முகநாதா சரணம். மங்கையர் கனவே சங்கரன் மகனே மயில் வாகனனே சரணம். மங்களம் தங்கிட பொங்கிடும் அருளே மலரடி தொழுதோம் சரணம். பங்கைய மலரிதழ் தங்கிய திருவே பரமனின் குருவே சரணம். பன்னிரு விழியே புன்னகை மொழியே பரிவுடன் அருள்வாய் சரணம். சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சக்தியின் மகனே சண்முகநாதா சரணம். சண்முகநாதா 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 சரணம். சரவண பவனே சக்தியின் மகனே சண்முகநாதா சரணம். சண்முகநாதா சரணம். சண்முகநாதா சரணம். வேல் முருகனுக்கு அரோகரா. சண்முகநாதனுக்கு அரோகரா.